வணக்கம், karavala meenavan மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம நேற்று மத்தியானம் நம்ம ஊர் ஹார்பருக்கு தான் மக்களை போயிருந்தோம். போன இடத்துல பார்த்தீங்கன்னா அண்ணங்க மாதிரி எல்லாருமே வந்து தூண்டி போகிறதுக்கு இருந்தாங்க. என்னடா மீன் பிடிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து முரல் மீன் தாங்க மக்கள் நம்ம தூண்டில வந்து பிடிச்சிருக்காங்க. முரல் இதுவரையும் வந்து நம்ம தூண்டில யாருமே பிடிச்சதில்லை, எல்லாருமே வலை விட்டு தான் பிடிச்சிருக்காங்க. இந்த அண்ணன் வந்து நம்மளுக்கு வந்து சூடையில் உள்ள கொழுப்புகளை குத்தி தூக்கி போடுறாங்க. நம்மளுக்கு என்ன மீன் மட்டும்தான் அந்த செல்லு முறை சொல்கிற மீன் தான் நம்ம வந்து தூண்டில பிடிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, அண்ணன் பிடிச்சிட்டாங்க. போட்டோன்னே அண்ணனுக்கு பிடிச்சிருச்சு. இப்போ தாங்க நானே வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், தூண்டில முரல் பிடிக்குமான்னு தெரியல. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஊர் ஹார்பரில் வந்து மழை பெஞ்சனால சரியான முரல் கூட்டமே சிவப்பு சிவப்பாக தெரியுது. அதனால் பக்கத்து ஊரில் வந்து அண்ணன்மார் எல்லாருமே வந்து தூண்டி போட்டு இப்படி குழம்புகளுக்கு பிடிச்சிட்டு போவாங்க. பக்கத்துலேயே ரெண்டு அண்ணன் போட்டாங்க. இவருக்கு தான் வந்து முரல் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ முறை பிடிச்சி வச்சுருந்தாங்க. கவர்லேயுமே இருக்குது. இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம karavala meenavan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இந்த முரல் பேர் தெரிஞ்சால் நம்ம மீனவன் சேனலை வந்து ஒரு கமாண்டை பண்ணுங்கள் மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.